அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்றைய பதிவில் கும்பகோணத்தில் ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறக்கூடிய மாசி மக திருவிழாவினுடைய சிறப்புகளையும் அதனுடைய முக்கியத்துவத்தையும் பற்றி தான் நம்ம இந்த பதிவில் காணவிருக்கிறோம். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். கும்பகோணம் மாசி மக திருவிழா அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதாவது கும்பகோணத்தில் தீர்க்க முடியாத பாவத்தை வேறு எங்கேயுமே தீர்க்க முடியாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. கும்பகோணத்தில் மாசி மக திருவிழா என்பது ஒரு 10 நாள் உற்சவமாக கும்பகோணம் நகரமே விழா கோலமாக காணப்படும். இந்த மாசி மக திருவிழாவில் 12 சைவ ஸ்தலங்களும் 5 வைணவ திருத்தலங்களும் இணைந்து பங்கு பெறும் ஒரு மிக சிறந்த உற்சாகமான வெகு விமர்சையான திருவிழான்னு சொன்னால் அது இந்த மாசி மக திருவிழா தான். 10 நாள் திருவிழாவான இந்த கும்பகோணம் மாசி மக திருவிழாவில் 12 சிவஸ்தலங்களும் 5 வைணவ ஸ்தலங்களும், அதாவது 5 பெருமாள் கோயில்கள் 12 சிவன் கோயில்கள்லேருந்து உற்சவ மூர்த்திகள் மாசி மக அந்த நாளன்று அந்த மகாமக குளத்தில் தீர்த்தவாரி வைபவம் என்பது வெகு விமரிசையாக நடைபெறும் ஒன்று. இதை காண்பதற்கு கண்கோடி வேணும். புண்ணியம் செய்தவர்களால் மட்டும்தான் இந்த வைபவத்தை நிச்சயமாக காண முடியும். கும்பகோணம் மாசி மக திருவிழாவை 10 நாள் அந்த கும்பகோணம் ஊரிலேயே நகரிலேயே இருந்து அந்த 10 நாள் திருவிழாவையும் காண்பது என்பது மிக சிறந்த பாக்கியமாகும். அதாவது இந்த 10 நாள் திருவிழாவையும் காண முடியாதவர்கள் மாசி மகத்தன்று நடைபெறும் அந்த தீர்த்தவாரி வைபவத்தையாவது நிச்சயம் காண வேண்டும். அதுவும் முடியவில்லை, கும்பகோணம் நகருக்கு சென்று இந்த மாசி மக வைபவத்தை காண முடியவில்லை என்று இருப்பவர்கள் இந்த பதிவை கண்டு நிச்சயமாக சிவபெருமானுடைய அருளையும் பெருமாளுடைய அருளையும் நிச்சயம் பெற முடியும். மாசி மகம் அப்படின்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அது தெரியாதவர்கள் தெரிந்து கொள்வதற்காக நான் மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். அதாவது மாசி மாதத்தில் பௌர்ணமி திதியும் மக நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய அந்த திருநாள் தான் மாசி மக திருநாள் ஆகும். மாசி மக திருவிழாவானது இந்த கும்பகோணத்தில் உள்ள சிவஸ்தலங்கள் மற்றும் பெருமாள் ஸ்தலங்கள் மட்டுமல்லாமல் கும்பகோணம் நகரமே விழா கோலமாக காணப்படும். ஏனென்றால் 10 நாள் உற்சவமாக கும்பகோணத்தில் தான் இந்த மாசி மக திருவிழாவானது நடைபெறுகிறது. இந்த 10 நாள் திருவிழாவிற்கு இந்த கும்பகோணம் நகரத்தில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதும். அதாவது கும்பகோணத்தில் ஆண்டுதோறும் இந்த மாசி மக திருவிழாவை காண்பதற்கு கும்பகோணத்தில் நகரத்து மக்கள் மட்டுமல்லாமல் வெளியூர்களிலிருந்தும் வெளிநாட்டுகளிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் அந்த கும்பகோணம் நகரத்திலேயே தங்கி இருந்து இந்த மாசி மக திருவிழாவை ஒவ்வொரு ஆண்டும் கண்டு களிக்கிறார்கள். மாசி மகம் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம். அதாவது ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதத்தில் வர பௌர்ணமி திதி அன்றைய தினம் மக நட்சத்திரமும் கூடிய நாள் தான் மாசி மகம் அப்படின்னு பார்த்தாச்சு. மாசி மகம் ஒவ்வொரு ஆண்டும் வரக்கூடியது. ஆனால் மகாமகம் என்பது 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடியது. இந்த மகாமகம் அப்படின்னா குரு பகவான் சிம்ம ராசியில் இருக்கும்போது அதே மாசி மாதத்தில் பௌர்ணமி திதியும் மக நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாள் தான் மகாமகம். அதாவது குரு பகவான் சிம்ம ராசிக்கு 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் வருவார். அதனால்தான் மகாமகமும் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பகோணம் மகாமக குளத்தில் வெகு சிறப்பாக கொண்டாடப்படும். மகாமகத்தினுடைய புராண வரலாறை சுருக்கமாக இப்போது நம்ம பார்க்கலாம். அதாவது புண்ணிய நதிகள் கங்கை, யமுனை, சரஸ்வதி, நர்மதை, காவேரி, கோதாவரி, சரயு, துங்கபத்ரா, கிருஷ்ணவேணி ஆகிய 9 நதிகள், நவ நதிகளும் ஒரு முறை ஒன்றாக சேர்ந்து கைலாய மலையில் சிவபெருமானை சந்தித்து சிவபெருமானை வணங்கி சிவபெருமானிடம் ஒரு வேண்டுகோளை வைக்கிறார்கள். என்ன என்றால், அதாவது பல பாவங்களை செய்தவர்கள் அனைவருமே எங்களிடம் வந்து நீராடி எல்லா பாவங்களையும் எங்களிடம் விட்டுவிட்டு அவர்கள் நற்கதி அடைகின்றனர். எங்களிடம் விட்டு சென்ற பாவங்களை நாங்கள் எங்கு சென்று போக்கிக் கொள்வது என்று சிவபெருமானிடம் நவ நதிகளும் ஒன்று சேர்ந்து கேட்க, அதற்கு சிவபெருமான் கும்பகோணத்தில் அக்னி திக்கில் ஒரு தீர்த்தம் உண்டு. நீங்கள் அந்த தீர்த்தத்தில் குரு பகவான் சிம்ம ராசியில் இருக்கும்போது வரக்கூடிய மக நட்சத்திரத்துடன் கூடிய பௌர்ணமி நாளை தான் மகாமகம் என்று சொல்வார்கள். அந்த நாளில் நீங்கள் அந்த தீர்த்தத்தில் முறைப்படி நீராடினால் உங்களுடைய அனைத்து பாவங்களும் நீங்கும் என்று சிவபெருமான் சொல்ல, நவநதிகளும் ஒன்று சேர்ந்து கும்பகோணம் மகாமக குளத்தில் மகாமக தினத்தன்று நீராடி தங்களுடைய பாவங்களை போக்கிக் கொண்டதாக புராண கதை சொல்கிறது. அதன் பின்னர் இந்த 9 நவ நதிகளும் கும்பகோணம் மகாமக கரையில் உள்ள காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் இந்த நதி தேவதைகளுக்கென்று தனி சன்னதி உள்ளது. எனவே இந்த மாசி மக தினத்தில் அனைத்து நதிகளும் புண்ணிய நதிகளும் இந்த மகாமக திருக்குளத்திற்கு வந்தடைவதால் இந்த மகாமக குளம் என்பது மேலும் புனிதம் அடைகிறது. அதனால்தான் இந்த மகாமக குளத்திற்கு அவ்வளவு மகிமைகளும் மகத்துவங்களும் உண்டு. சிவபெருமான் திருக்கைலாயத்தில் உள்ள 9 நவ கன்னியர்களையும் இந்த மகாமக குளத்தில் சென்று நீராடி அவர்களுடைய பாவங்களை போக்க அருள் புரிந்தார். இந்த 9 நவ கன்னியர்களும் கும்பகோணம் காசி விஸ்வநாத திருக்கோயிலில் மேற்கு முகமாக வீட்டிலிருந்து அருள்பாலிக்கிறார்கள். மாசி மக தினத்தன்று இந்த கும்பகோணம் மகாமக குளக்கரையில் உள்ள காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் உள்ள இந்த 9 நவ கன்னியரையும் வணங்கி இந்த மகாமக குளத்தில் இந்த மாசி மக தினத்தன்று ஒரு முறை நாம் நீராடினோம் என்றாலே கங்கையில் 16,000 முறை நீராடிய புண்ணியத்தை நாம் ஒன்றாக சேர்ந்து பெற்ற பலனை நாம் அடைய முடியும். மாசிமக தினத்தன்று இந்த மகாமக திருக்குளத்தில் நீராடுவதற்கு முன்பாக இந்த மகாமக தீர்த்தவாரியில் பங்கேற்கும் அந்த 12 சிவஸ்தலங்களையும் 5 வைணவ ஸ்தலங்களில் உள்ள இறைவனை வணங்கி சங்கல்பம் செய்து கொண்டு அதன் பின்னர் நாம் இந்த மகாமக குளத்தில் தீர்த்தமாடினோமேயானால் நமக்கு மிக சிறந்த புண்ணியங்களும் பாக்கியங்களும் நிச்சயமாக கிடைக்கும். மாசிமக திருவிழாவில் பங்கேற்கும் அந்த 12 சிவஸ்தலங்களை இப்பொழுது பார்க்கலாம். அபிமுகேஸ்வரர், காசி விஸ்வநாதர், கௌதமேஸ்வரர், வியாழ சோமேஸ்வரர், காளஹஸ்தீஸ்வரர், ஆதி கும்பேஸ்வரர் என்று இந்த 6 சிவஸ்தலங்களிலும் இந்த மாசிமக திருவிழாவானது 10 நாள் உற்சவமாக கொடியேற்றத்துடன் தொடர்ந்து நடைபெறும். பானபுரீஸ்வரர், கம்பட்ட விஸ்வநாதர், கொட்டையூர் கோடீஸ்வரர், சாக்கோட்டை அமிர்தகலசநாதர், ஏகாம்பரேஸ்வரர், நாகேஸ்வரர் இந்த 6 சிவஸ்தலங்களில் மாசி மக தினத்தன்று மட்டும் ஏகதின உற்சவமாக மாசி மக திருவிழாவானது அந்த தீர்த்தவாரியில் பங்கேற்று இந்த மாசி மக திருவிழாவானது வெகு சிறப்பாக நடைபெறும். இந்த மாசி மக திருவிழாவில் பங்கேற்கும் 5 வைணவ ஸ்தலங்கள் சக்கரபாணி, ராஜகோபால சுவாமி, ஆதிவராக பெருமாள் இந்த 3 வைணவ திருத்தலங்களிலும் 10 நாள் உற்சவமாக இந்த மாசி மக திருவிழாவானது கொடியேற்றத்துடன் நடைபெறும். மற்றுமுள்ள சாரங்கபாணி ராமசாமி திருக்கோயில்களில் அந்த மாசி மக தினத்தன்று மகாமக குளத்தில் தீர்த்தவாரியில் பங்கேற்கும் அந்த உற்சவமானது நடைபெறும். மாசி மக தினத்தன்று இந்த மகாமக திருக்குளத்தில் ஈரேழு உலகம் சேர்ந்த தேவர்களும் ஒன்று கூடி இந்த மகாமக குளத்தில் புனித நீராடுவார்கள் என்பது ஐதீகம். அப்படிப்பட்ட இந்த சிறந்த மகாமக தினத்தன்று, அதாவது மாசி மகம் வரக்கூடிய தினத்தன்று இந்த மகாமக குளத்தில் நாம் இந்த சிவஸ்தலங்களில் உள்ள இறைவனையும் வைணவ ஸ்தலங்களில் உள்ள பெருமாளையும் வணங்கி இந்த மகாமக குளத்தில் நீராடினமையானால் மிக சிறந்த புண்ணியங்களும் பாக்கியங்களும் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். மாசி மக தினத்தன்று ஒரே நேரத்தில் இந்த 12 சைவ ஸ்தலங்கள், அதாவது சிவஸ்தலங்களிலிருந்து சுவாமிகள் ஒரே இடத்தில் எழுந்தருளி தீர்த்தவாரி உற்சவம் நடைபெறுவது இந்த கும்பகோணத்தில் உள்ள மகாமக திருக்குளத்தில் மட்டுமே இந்த நிகழ்வு நடைபெறும். உலகில் வேறெங்கும் இந்த சிறந்த உற்சவ வைபவத்தை நீங்கள் காண முடியாது. அப்படிப்பட்ட சிறப்பு இந்த மகாமக திருக்குளத்திற்கு தான் உண்டு. ஈரேழு லோகத்தில் உள்ள தேவர்களும் நவ நதிகளும் மாசி மக தினத்தன்று இந்த மகாமக குளத்தில் நீராடி புனிதம் வாய்ந்த இந்த மகாமக தீர்த்தத்தை ஒரு முறை நாம் வணங்கினோமேயானால் எல்லா தேவர்களையும் வணங்கிய புண்ணியம் என்பது நமக்கு கிடைக்கும். இந்த மகாமக குளத்தை ஒரு முறை சுற்றி வந்தால் இந்த பூமியை 100 முறை சுற்றிய புண்ணியம் நமக்கு வந்து சேரும். இந்த மகாமக குளத்தில் ஒரு முறை நாம் நீராடினோமேயானால் கங்கை கரையில் 100 ஆண்டுகள் வாழ்ந்து 3 காலமும் கங்கையில் நீராடிய பலனும் புண்ணியமும் நமக்கு கிடைக்கும். இந்த மகாமக குளத்தினை நவ கன்னிகளும் திசை தெய்வங்களும் உண்டாக்கின என்பதனால் இந்த மகாமக குளத்திற்கு மகாமக தீர்த்தம் என்றும் நவகன்னியர் தீர்த்தம் என்றும் பெயர். இந்த மகாமக குளத்தில் 20 தீர்த்தங்கள் உள்ளன. அது என்னென்ன தீர்த்தம் என்பதனை இப்பொழுது பார்க்கலாம். வாயு தீர்த்தம், கங்கா தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், யமுனை தீர்த்தம், குபேர தீர்த்தம், கோதாவரி தீர்த்தம், ஈசானிய தீர்த்தம், நர்மதை தீர்த்தம், இந்திர தீர்த்தம், சரஸ்வதி தீர்த்தம், அக்னி தீர்த்தம், காவேரி தீர்த்தம், யம தீர்த்தம், குமரி தீர்த்தம், நிருத்தி தீர்த்தம், கிருஷ்ணா தீர்த்தம், தேவ தீர்த்தம், வருணா தீர்த்தம், சரயு தீர்த்தம், 20வதாக கன்னிகா தீர்த்தம். இந்த கன்னிகா தீர்த்தத்தில் 66 கோடி தீர்த்தங்களும் உள்ளதாக ஐதீகம். அடுத்ததாக இந்த மகாமக குளத்தை சுற்றி 16 மண்டபங்கள், அதாவது 16 சன்னதிகள், அருள்மிகு சோடச மகாலிங்க சுவாமிகள் என்று அழைக்கப்படும் 16 வகை சிவலிங்கங்கள் குளத்தை சுற்றி இந்த மண்டபத்தில் அமைந்துள்ளது. இந்த சோடச மகாலிங்க சுவாமி கோயிலானது கும்பகோணத்தில் உள்ள அந்த காசி விஸ்வநாதர் சுவாமி ஆலயத்தினுடைய துணை ஆலயமாகும். மகாமக குளத்தை சுற்றி அமைந்துள்ள அந்த 16 சோடச மகாலிங்க சுவாமிகளை இப்பொழுது பார்க்கலாம். முதலாவதாக பிரம்ம தீர்த்தேஸ்வரர், இரண்டாவதாக முகுந்தேஸ்வரர், மூன்றாவதாக தனேஸ்வரர், நான்காவதாக ரிஷபேஸ்வரர், ஐந்தாவதாக பானேஸ்வரர், ஆறாவதாக கோணேஸ்வரர், ஏழாவதாக பக்திகேஸ்வரர், எட்டாவதாக பைரவேஸ்வரர், ஒன்பதாவதாக அகத்தீஸ்வரர், பத்தாவதாக வியாசேஸ்வரர், 11வதாக உமாபாகேஸ்வரர், 12வது நிருத்தீஸ்வரர், 13வதாக பிரம்மேஸ்வரர், 14வதாக கங்காதரேஸ்வரர், 15வது முக்தி தீர்த்தேஸ்வரர், 16வதாக சேஸ்திர பாலேஸ்வரர். இப்படியாக மகாமக குளத்தை சுற்றி 16 மண்டபங்களில் 16 வகை சிவலிங்கங்கள் 16 வகையான தானத்தை வலியுறுத்துவதாக அமைந்திருக்கும். கும்பகோணத்தில் மாசி மக தினத்தன்று 12 சிவஸ்தலங்கள் மற்றும் 5 வைணவ கோயில்களிலிருந்து சுவாமிகள் தீர்த்தவாரி என்பது இந்த மகாமக குளத்தில் தான் நடைபெறும். 12 கோயில்களின் தீர்த்தவாரி ஒரே இடத்தில் நடப்பது இந்த மகாமக குளத்தில் மட்டுமே. ஒவ்வொரு ஆண்டும் மாசிமக திருவிழாவை ஒட்டி கும்பகோணத்தில் உள்ள ஆதி கும்பேஸ்வரர், காசி விஸ்வநாதர், அபிமுகேஸ்வரர், காளஹஸ்தீஸ்வரர், கௌதமேஸ்வரர், வியாழ சோமேஸ்வரர் ஆகிய இந்த சிவாலயங்களில் 10 நாள் உற்சவம் என்பது நடைபெறும். இதில் 5ஆம் நாள் ஓலை சப்பரமும், 9ஆம் நாள் திருத்தேரோட்டமும், 10ஆம் நாள் தீர்த்தவாரியும் வெகு விமர்சையாக நடைபெறும். பானபுரீஸ்வரர், கம்பட்ட விஸ்வநாதர், கோட்டையூர் கோடீஸ்வரர், சாக்கோட்டை அமிர்தகலசநாதர், ஏகாம்பரேஸ்வரர், நாகேஸ்வரர் ஆகிய 6 சிவன் ஆலயங்களில் மாசி மக தினத்தன்று மட்டுமே ஏகதின உற்சவமாக மகாமக குளத்தில் தீர்த்தவாரி என்பது நடைபெறும். மாசி மக தினத்தன்று காலையில் ஆதி கும்பேஸ்வரர், காசி விஸ்வநாதர், அபிமுகேஸ்வரர், கௌதமேஸ்வரர், பானபுரீஸ்வரர், அமிர்தகலசநாதர், கம்பட்ட விஸ்வநாதர், கோடீஸ்வரர், ஏகாம்பரேஸ்வரர், நாகேஸ்வரர், சோமேஸ்வரர், காளஹஸ்தீஸ்வரர் ஆகிய 12 சிவன் கோயில்களிலிருந்தும் சுவாமி அம்பாள் பஞ்சமூர்த்திகளுடன் புறப்பட்டு ரிஷப வாகனங்களில் மகாமக குளத்தில் 4 கரைகளிலும் எழுந்தருள்வார்கள். அதன் பிறகு அந்தந்த கோயில்களினுடைய அஸ்திர தேவர்களுக்கு மஞ்சள், பால், சந்தினம் உள்ளிட்ட 21 வகையான பொருள்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெறும். அதைத் தொடர்ந்து அஸ்திர தேவர்கள் மகாமக குளத்தில் நீராடுவார்கள். அதனைத் தொடர்ந்து புனித நீராடுவதற்காக மகாமக குளத்தில் 4 கரைகளிலும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கூடியிருப்பார்கள். அதன் பின்பு பக்தர்களை நீராட அனுமதிப்பார்கள். இதே போல இந்த மாசி மக திருவிழாவிற்காக கும்பகோணத்தில் உள்ள வைணவ ஸ்தலங்களான சக்கரபாணி சுவாமி திருக்கோயில், ஆதிவராக பெருமாள் கோயில், ராஜகோபால சுவாமி கோயில்களிலும் 10 நாள் உற்சவமாக இந்த மாசி மக திருவிழா என்பது கொடியேற்றத்துடன் நடைபெறும். மாசி மக தினத்தன்று சக்கரபாணி சுவாமி திருக்கோயிலில் சக்கரபாணி சுவாமி சுதர்சனவல்லி விஜயவல்லி தாயாருடன் அலங்கரிக்கப்பட்ட அழகிய தேரில் எழுந்தருள நூற்றுக்கணக்கான பக்தர்கள் ஒன்று கூடி சக்கரராஜா என்று கோஷமிட்டு அந்த தேரை வடம்பிடித்து இழுக்கும் காட்சியை காண்பதற்கு கண்கோடி வேண்டும். அதே போல கும்பகோணத்தில் உள்ள சாரங்கபாணி கோயிலில் இந்த மாசி மக திருவிழாவில் 5 நாட்கள் கோயிலுக்குள்ளேயே புறப்பாடு நடைபெறும். இறுதி நாளான இந்த மாசி மக தினத்தன்று கோயிலின் பின்புறம் உள்ள பொற்றாமரை குளத்தில் தெப்ப உற்சவம் என்பது நடைபெறும். இந்த மாசி மக தினத்தன்று சாரங்கபாணி சுவாமி திருக்கோயிலில் இந்த பொற்றாமரை குளத்தில் தெப்ப உற்சவமானது காலை மாலை என்று நடைபெறும். இந்த தெப்ப உற்சவத்தில் அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் ஸ்ரீதேவி தேவியுடன் சாரங்கபாணி சுவாமி தெப்பத்தில் காட்சியளித்து பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார்.
மாசி மக தினத்தன்று இந்த மகாமக குளத்தில் புனித நதிகள் அனைத்தும் கலந்திருப்பதாக ஐதீகம். எனவேதான் இந்த மாசி மக தினத்தன்று இந்த புனித நீர்நிலையில் நாம் நீராடும் போது அதில் அமிர்தம் கலந்திருப்பதாகவும் ஐதீகம். எனவேதான் இந்த புனித நீராடுதலுக்குரிய மிக சிறப்பான நாளாக இந்த மாசி மகம் கருதப்படுகிறது. எனவே இந்த மாசி மக தினத்தில் நாம் புனித நதிகளில் நீராடும் போது நம்முடைய பாவங்கள், நம்முடைய முன்னோர்கள் செய்த பாவங்கள், அதன் விளைவாக நமக்கு ஏற்பட்டுள்ள தோஷங்கள், அதனால் நாம் சந்திக்கும் அனைத்து பிரச்சனைகளும் நீக்குவதற்குரிய ஒரு மிக சிறப்பான நாளாக இந்த மாசி மக நாள் கருதப்படுகிறது. மேலும் மிக முக்கியமாக இந்த மாசி மக தினம் என்பது முன்னோர்களை வழிபடுவதற்கு மிக சிறந்த ஒரு நாளாக கருதப்படுகிறது. பொதுவாக அமாவாசை தினங்களில் தான் நாம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபாடு செய்வது வழக்கம். ஆனால் இந்த பௌர்ணமி, இந்த மாசி மக தினத்தன்று இந்த பௌர்ணமி நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து நாம் வழிபாடு செய்வது என்பது மிக சிறப்பான பலன்களை நமக்கு நிச்சயம் தருவதாக அமையும். எனவே இந்த மாசி மக திருநாள் என்பது புனித நீராடலுக்கு மட்டுமல்லாமல் தெய்வ வழிபாட்டிற்கும் முன்னோர்களுடைய வழிபாட்டிற்கும் மிக முக்கியமான நாளாக இந்த நாள் கருதப்படுகிறது. வருண பகவானுக்கு சிவபெருமான் அருள் செய்த தினம் என்பதால் இந்த நாளில் சிவனை வழிபடுவதும், பூமியை காப்பதற்காக திருமால் வராக அவதாரம் எடுத்த தினம் இந்த நாள் என்பதனால் பெருமாளை இந்த நாளில் வழிபாடு செய்வதற்கும், தட்சனுக்கு மகளாக தாட்சாயினியாக பார்வதி தேவி அவதரித்த தினம் இந்த மாசிமக தினம் என்பதால் இந்த நாளில் அம்பிகையை வழிபாடு செய்வதற்கும், முருகப்பெருமான் தன்னுடைய தந்தையான ஈசனுக்கு மந்திர உபதேசம் செய்த நாளும் இந்த மாசிமக நாள் என்பதால் இந்த நாளில் முருக வழிபாட்டிற்கும் உரிய நாளாக கருதப்படுகிறது. நட்சத்திரங்களிலே மக நட்சத்திரத்திற்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. இந்த மக நட்சத்திரத்திற்கு பலவிதமான தோஷங்களையும் பாவங்களையும் நீக்கக்கூடிய சக்தியும் ஆற்றலும் அதிகம். அதிலும் இந்த மாசி மாதத்தில் பௌர்ணமியும் மக நட்சத்திரம் இணையும் நாள் மிக மிக சிறப்பு வாய்ந்ததாகும். இந்த நாளையே நாம் மாசி மகம் என்று ஒரு திருவிழாவாகவே நாம் கொண்டாடுகிறோம். மாசி மகம் என்பது அனைத்து தெய்வ வழிபாட்டிற்கு மட்டுமல்லாமல் முன்னோர் வழிபாட்டிற்கும் மிகவும் ஏற்ற நாளாகும். மாசி மக தினத்தன்று நதிகள், கடல், குளங்கள் ஆகியவற்றில் நீராடுவது நிச்சயமாக ஒரு புண்ணிய பலனை நமக்கு தருவதாக அமையும். வருண பகவானுக்கு ஏற்பட்ட தோஷத்தை நீக்குவதற்காக சிவபெருமான் வருணனுக்கு அருள் செய்த தினம்தான் இந்த மாசி மக தினமாகும். இந்த மாசி மக தினத்தன்று வருணன் தான் பெற்ற நலத்தை போல இந்த நாளில், அதாவது இந்த புனித மாசிமக திருநாளில் இந்த புனித நதிகளில் நீராடுபவர்களுடைய பாவங்களும் தோஷங்களும் அனைத்தும் நீங்க வேண்டும் என்று வருண பகவான் சிவபெருமானிடம் வேண்டிக் கொண்டதாலேயே இந்த மாசிமக நாளில் புனித நதிகளில் நீராடுவதற்கு உரிய நாளாக, மிக சிறந்த நாளாக கருதப்படுகிறது. அதே போல இந்த மாசிமக நாளில் அனைத்து கோயில்களிலும் தீர்த்த உற்சவம் என்பது இந்த நாளில் நடத்தப்படும். மற்ற இடங்களில் நீராடுவதை விட கும்பகோணம் மகாமக குளத்தில் மாசிமக தினத்தன்று நீராடுவது என்பது மிக சிறப்பானதாகும். மற்ற இடங்களில் செய்த பாவங்களை போக்கிக் கொள்வதற்காக அனைவரும் கங்கையில் சென்று நீராடுவார்கள். ஆனால் அந்த கங்கையே தன்னுடைய பாவத்தை நீக்கிக் கொள்வதற்கு கும்பகோணத்தில் உள்ள மகாமக குளத்தில் நீராடி தன்னுடைய பாவங்களை போக்கிக் கொண்டதாக ஐதீகம். எனவே இந்த மாசி மக தினத்தன்று இந்த கும்பகோணத்தில் உள்ள மகாமக குளத்தில் நீராடும் போது 7 தலைமுறை பாவங்களும் நீங்கும் என்பது ஐதீகம். மாசி மக தினத்தன்று கும்பகோணத்தில் உள்ள மகாமக குளத்தில் நீராடுவது என்பது கங்கையை விட புனிதமானது. எனவே மாசி மக தினத்தன்று அனைத்து புண்ணிய நதிகளும் தங்களுடைய பாவங்களை போக்கி புனித தன்மையை புதுப்பித்துக் கொள்வதற்காக கும்பகோணத்தில் உள்ள மகாமக குளத்தில் எழுந்தருள்வதாக ஐதீகம். அன்றைய தினம் மகாமக குளத்தில் நீராடுபவர்களுக்கு 9 நதிகளும் அனைத்து நலன்களையும் வழங்குவதாக சொல்லப்படுகிறது. ஆனால் எல்லோராலும் கும்பகோணம் சென்று மகாமக குளத்தில் அந்த மாசி மக தினத்தன்று நீராடுவது என்பது முடியாத ஒரு விஷயமாகும். எனவே அப்படி முடியாதவர்கள் அந்த நவ நதிகளில் 9 நதிகளில் நீராடிய பலனை வீட்டிலிருந்தே எப்படி பெற முடியும் என்பதை இப்போது பார்க்கலாம். கங்கை, யமுனை, காவிரி, கோதாவரி, நர்மதா, கிருஷ்ணா, சரஸ்வதி, துங்கபத்ரா, சரயு ஆகிய நவநதிகளாகிய இந்த 9 நதிகளிலும் நீராடிய பலனை மாசிமக தினத்தன்று பெற வேண்டும் என்றால் அதிகாலையில் எழுந்து உங்களுடைய நித்திய அனுஷ்டானங்களை எல்லாம் முடித்து கொண்டு உங்கள் வீட்டில் உள்ள செம்பு, பித்தளை அல்லது மண் பாத்திரங்களில் உங்கள் வீட்டில் வரும் அந்த நீரையே, அந்த குழாய் நீரையே நீங்கள் அந்த பாத்திரத்தில் நிரப்பிக்கொண்டு அதில் வாசனை திரவிய பொடிகள் இருந்தால் அதில் போடலாம். இல்லை என்றால் சிறிது மஞ்சள், பச்சை கற்பூரம், ஏலக்காய் தூள் ஆகியவற்றை அந்த நீரில் கலந்து சிறிது வாசனை மலர்களையும் அந்த நீரில் கலந்து அந்த நீரை பூஜை அறையில் வைக்க வேண்டும்.
அதன் பிறகு உங்கள் பூஜை அறையில் ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து இறைவனிடம் மனமாற நீங்கள் பிரார்த்தனை செய்து கொண்டு, கங்கை, யமுனை, நர்மதை, காவிரி, கோதாவரி, துங்கபத்ரா, சரஸ்வதி, சரயு ஆகிய நதிகளே, எங்களால் இன்றைய நாளில் கும்பகோணத்தில் உள்ள மகாமக குளத்தில் நீராட முடியவில்லை. எனவே உங்களை நாங்கள் நேரில் வந்து தரிசித்து நீராட முடியாத காரணத்தினால் நீங்கள் அனைவரும் எங்கள் வீட்டில் உள்ள இந்த செம்பு நீரில், அதாவது பித்தளை, செம்பு அல்லது மண் பாத்திரத்தில் நீங்கள் வைத்திருக்கும் நீரில் எழுந்தருளி அந்த நதிகளில் நீராடிய பலனை எங்களுக்கு அருள் புரிய வேண்டும். எங்களுடைய பாவங்கள் தோஷங்கள் அனைத்தையும் நீக்கி அருள் புரிய வேண்டும் என்று மனதார நீங்கள் வேண்டிக் கொள்ள வேண்டும். அதன் பிறகு நீங்கள் பூஜை அறையில் வைத்த அந்த நீரை எடுத்து நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ள அனைவரும் குளிக்கும் நீரில் சிறிதளவு கலந்து அனைவரும் இந்த நதிகள் 9 நதிகளையும் வணங்கி குளிக்கும்போது நிச்சயமாக 9 புனித நதிகளில் நீராடிய பலனை வீட்டிலிருந்தே நிச்சயம் நீங்கள் பெற முடியும். அன்பு நேயர்களே, இந்த மாசிமக தினத்தன்று மகாமக குளத்தில் நீராட வாய்ப்புள்ளவர்கள் நிச்சயம் ஒரு முறை கும்பகோணம் மகாமக குளத்தில் நீராடி இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற வேண்டும். அப்படி கும்பகோணத்திற்கு நேரில் சென்று மகாமக குளத்தில் நீராட முடியாதவர்கள் உங்கள் இல்லங்களிலிருந்தே இந்த பதிவை கண்டு நான் சொல்லும் வழிமுறைகளை பின்பற்றி மகாமக குளத்தில் நீராடிய முழு பலனையும் நிச்சயம் நீங்கள் பெற முடியும். அதற்காக தான் இந்த பதிவை உங்களுக்கு தருகிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவை நீங்கள் மட்டும் கண்டு கேட்டு பயனடையாமல் உங்களுடைய நண்பர்கள், உற்றார், உறவினர்கள் அனைவருக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்து, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.